பதினைந்து எட்டு எண்பத்தி ஒன்பது ஒன்பது நாற்பத்தி மூணு P M Pudukkottai. Marriage life problem போகுது, எப்ப சரி ஆகும்? நெக்ஸ்ட் வரும் குரு தசா எப்படி இருக்கும் சொல்லுங்க அப்படின்ட்டு அடிச்சிருக்காரு. சரி, ஜாதகம் பார்க்கலாம். பதினைந்து எட்டு எட்டு எண்பத்தி ஒன்னா எண்பத்தி ஒன்பது. சரி, பதினைந்து எட்டு எண்பத்தி ஒன்பது ஒன்பது நாற்பத்தி மூணு ஏஎம் பிஎம். சரிங்க, ஒன்பது நாற்பத்தி மூணு பிஎம், ஊர் புதுக்கோட்டை. சரி, இப்ப பார்க்கலாம் உங்களுடைய ஜாதகம் என்ன அப்படின்ட்டு. ஸோ உங்களுடைய ஜாதகம் மீன லக்னம், மீன லக்னம், மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதம். இப்ப நடக்கும் தசை ராகு தசை. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ராகு தசையில கடைசி புத்தி போகுது. சரிங்களா? செவ்வாய் புத்தி போயிட்டு இருக்கு. வர செப்டம்பரோட முடியுது. நெக்ஸ்ட் வரும். ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ராகு தசையில கடைசி இந்த செப்டம்பரோட முடியுதுங்க செவ்வாய் புத்தி. இதுக்கு அடுத்த வரக்கூடிய குரு தசை என்ன செய்யும்? இதுதான் உங்களுடைய கேள்வி. திருமண லைஃப்ல ப்ராப்ளமா போயிட்டு இருக்கு. Yes, correct. ம் இப்ப ஜாதகத்தில் செவ்வாய் எங்க உட்கார்ந்து நிற்கிறார்? ரெண்டாம் பாவகம். எஸ், ரெண்டாம் பாவகம் சுத்தமா நிக்குது. ரெண்டாம் பாவகாதிபதி ஆறாம் இடத்தில் நட்பு வீட்டுல உட்கார்ந்தாலும் கேது, செவ்வாய் அண்ட் புதன். சரி, ஓகே. எட்டாம் பாவகாதிபதி எட்டுக்கு பன்னெண்டுல சுக்கிரன் நீச்சம். சரி, சரி, ரைட். இப்ப உங்களுக்கு காரணம் சொல்றேன், ஏன் ப்ராப்ளம் வந்தது அப்படிங்கிறத அப்போ உங்களுக்கு புரியும். ஸோ ஜோதிடம் எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜோதிடம் ஆர்வம் உள்ளவர்கள், ஜோதிடத்தை கத்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஜோசியத்துல பலன் எப்படி நடக்குது சார் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துக்கலாம். எப்படின்னு பாருங்க. ஒரே லைனு, ஜென்மச்சனி, இதனாலதான் ஒரு குடும்ப பிரச்சனை. இது கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ஜோசியத்தில் பலன்கள் இதனால நடக்கலாம், அதனால நடக்கலாம், இதனால நடக்கலாம் கூட சொல்லலாம். அக்குரேட்டா இதனாலதான் சார் நடந்துச்சு பின் பாயிண்ட்ல சொல்லணும். அந்த பின் பாயிண்ட் உண்மையிலேயே கரெக்ட் தான் அப்படிங்கிறத அக்ரி பண்ணிக்கணும் எல்லாராலையும். ஸோ அந்த மாதிரி சொல்லணுங்க. அப்ப அந்த பாயிண்ட் தான் நாங்கள் சொல்ல போறேன் உங்களுக்கு. ஜாதகத்தை பாருங்க. மீன லக்னம், மகர ராசி, உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் தானே? ஒரு நிமிஷம்.
ஆமா, உத்திராடம் நான்காம் பாதம். இப்ப அவருக்கு நடந்துகிட்டு இருக்கிறது ராகு தசையில செவ்வாய் புத்தி வர செப்டம்பர் வரைக்கும் போகுதுங்க. இந்த செவ்வாய் புத்தி நடக்கும் பட்சத்தில் ஓகேங்களா, இது வரைக்கும் செவ்வாய் இந்த ஜாதகத்துக்கு யாரு? இரண்டாம் பாவகாதிபதி, ஒன்பதாம் பாவகாதிபதி. ஸோ அவர் ஆறாம் இடத்தில் மறைஞ்சு நிற்கிறார் அப்படி கூட எடுத்துக்க வேணாம். ஆறாம் பாவகத்தில் ஒரு கிரகம் மறைஞ்சிருச்சு, பாவத் பாவத்துல மறைஞ்சிருச்சு, எட்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சு. ஸோ சம்திங் மறைஞ்சாலும் அந்த கிரகம் பலமா நிக்குதா அப்படின்னா அந்த பாவகத்தினுடைய வேலையை கன்ஃபார்மா செய்யும். இப்ப இந்த ஜாதகத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு சந்திரனுடைய கேந்திரமும் இருக்குது. சந்திரனுடைய கேந்திரம் முதல் கேந்திரம், நான்காவது கேந்திரம் ரெண்டாம் பாவகம் தானே. இந்த சந்திரன் பலமான சந்திரன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆடி மாசத்துல பிறந்த ஒரு முழு பௌர்ணமி சந்திரனுடைய ஒளி இருக்குது. அப்ப ரெண்டாம் பாவம் அடி வாங்கக்கூடாது, நல்ல குடும்ப பொருளாதாரம் போகணும். அப்புறம் ஏன் உங்க பிரச்சனை வருது, குடும்பத்துல பிரச்சனை? ரெண்டாம் பாவம் எப்ப அடி வாங்குது? ரெண்டாம் பாவகத்தில் சனியோ செவ்வ சனியோ ராகுவோ கேதுவோ வந்துச்சுன்னா தான் பிரச்சனை. வந்துச்சா? ஆமா வந்துச்சு. எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் வரைக்கும் ராகு எங்க இருந்தார் சார்? கோச்சாரத்துல மேசராசியில இருந்தார். மேஷம் இவருக்கு எந்த நாள் வீடு சார்? ரெண்டாவது வீடு. அப்ப மீன லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு அடி வாங்கும் போது என்னென்ன அடி வாங்கும்? குடும்பம் அடி வாங்கும், பொருளாதாரம் அடி வாங்கும், பேச்சு அடி வாங்கும். ஓகேவா? இப்ப அடி வாங்கிச்சுன்னு பேச்சு வந்துருச்சு அவருக்கு. அப்ப இதுதான் காரணம். அன்னைய டைம் ஜென்மச்சனின்னு உள்ள வரும்போது இன்னும் கூடுதலாக எரியிற இதுல நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி இன்னும் ஜென்மச்சனி போகும்போது இன்னும் அதிக ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய காலகட்டம். இது எங்க ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்? வேலையில கொடுக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸ்ட்ரெஸ் குழந்தைகள் மூலமாக வரும், குழந்தைகளுக்கு இது ஸ்ட்ரெஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகும். இது போன்ற அமைப்புகள் இன்னும் எக்ஸ்ட்ராவா வந்துடுது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி ஆயிடுது. இதுதான் காரணம். இது செவ்வாய் புத்தி இந்த செப்டம்பர் வரைக்கும் போகுதுங்க. இருந்தாலும் கவலைப்படாதீங்க சார், இந்த செவ்வாய் புத்தி உங்களுக்கு பெருசாலாம் தாண்டிடுச்சு. ஓகேவா? ஸோ ஆஃப்டர் செவ்வாய் ராகு தசை முடிந்து செப்டம்பருக்கு அப்புறம் குரு தசை ஸ்டார்ட் ஆகும் பொழுது உண்மையிலே சூப்பரா இருக்கும் ஜாதகம், சூப்பரா ரன் ஆக போகுது. உங்களுக்கு இந்த சந்திரன் பெரிய ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கார். நான் ஏற்கனவே சொன்னதுதான், சந்திரன் இந்த ஜாதகத்தில் பலமா நிற்கிறார். விருட்ச லக்னத்துக்கு எப்படி சொன்னோனோ அதே போலதான் மீன லக்னத்திற்கு யோகாதிபதி ஐந்தாம் பாவகாதிபதி ஒன்பதாம் பாவகாதிபதி சந்திரனாக வருகிறார். யாராருக்கு? மீன லக்னத்துக்கு விருட்ச லக்னத்துக்கு தான் ஐந்து ஒன்பதாம் பாவகாதிபதியாக சந்திரன் வருவார். அப்படி அந்த சந்திரன் பலமா இருந்துருச்சு அப்படின்னா அந்த சந்திரனுடைய அதியோகத்துல அந்த சந்திரனுடைய கேந்திரத்துல இருக்கக்கூடிய புதன் குரு சுக்கிரன்லாம் செம்மையா சூப்பரா வேலை செய்வாங்க சார். உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அப்படி என்ன சார் பாசிட்டிவ்னா என்ன சார்? வார்த்தையில சொல்றது முக்கியம் கிடையாது. பலன் எப்படி நடக்கும்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பலன்களாக நடக்கும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறிடும். ஓகேவா? இயல்பாகவே குரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ சந்திரன் பார்த்துருச்சு, சந்திரன் புத்திஸ்தானாதிபதி. ஸோ பார்க்கும்போது கன்ஃபார்மா உங்களுக்கு அந்த மன மாற்றம், மன மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை, நீங்க ரொம்ப புத்துணர்ச்சியா ஒரு எந்துவா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க ஆஃப்டர் செப்டம்பருக்கு அப்புறம். இது கன்ஃபார்மா நடக்கும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ரைட், நன்றி சார். குரு தசை உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது.